நெஞ்சில் பூத்த உயிரே வணக்கம் வருஷநாட்டு நாட்டு கவிதை தொடரில் அருள்மிகு மாவூற்று வேலப்பர் கோவில் கட்டிய வருஷநாட்டு ஜமீன் பார்ப்போம் வருஷநாட்டு மலையில் வடகிழக்கு மூலையில் மரவேரில் சுரக்கும் மாவூற்று சோலையில் வருஷ நாட்டு மலையில் வடகிழக்கு மூலையில் மரவேரில் சுரக்கும் மாவூற்று சோலையில் மண்கிழித்து உயர்ந்த மாமருத மரங்கள் கிளைதோகை பரப்பி இளமிழலை விரிக்க பசுந்தீப முட்டுகள் பொன் வாசம் தெளிக்க ஆறுயிரின் தீர்த்தம் மலரச்சனை தூவ ஆராதனை அழகுகள் விழிப்பார்வைத்தென்றல் வந்து திருநீரினை பூச எட்டுதல் கொம்பனுக்கு எட்டாதது பறவைக்கு உதிர்வதே உண்பதற்கு எட்டுதல் கொம்பனுக்கு எட்டாதது பறவைக்கு உதிர்வதே உண்பதற்கு என வாழும் பழங்குடியினம் வேல் வேல் மலையேறி வேல் வேல் மயிலேறி வேலன் வேலாயி மனத்தூய்மை ஊவி வேலவனை பாடி உளிரெண்டில் தேடி கொஞ்சம் விழி வேலனே நெஞ்சம் வழி கூடி மாமருத வேரடியில் மாவூற்று வர வேளாயி பழங்குடித்தாய் வள்ளி தேடி வர தேடி வரும் நாடி நாடிவரும் வேல்முருகன் தேடி வரும் நாடி நாடிவரும் வேல்முருகன் துன்பம் துயர் நீக்கிவிட்டு இன்பம் தரும் கதிர்வேலன் ஈர்வெளி கம்பில் தென்பட்டான் ஈசன் மகன் தமிழ்வேலன் வேலன் ஈர்வெளி கம்பில் தென்பட்டான் ஈசன் மகன் தமிழ்வேலன் வேலன் வேண்டியதை அள்ளித்தரும் மாவூற்று நம் நாயகன் வேலன் வேலாயி வழியில் மாவூற்றில் வேலப்பர் கோபில் கட்டிய வருஷ நாட்டி ஜமீன் அச்சகர் உரிமைகளும் முதல் காவடி உரிமைகளும் பழங்குடி மக்களுக்கே என பிரகடனப்படுத்தினார் வரிசை சமனில் குறைகள் உண்டு அந்த வகை குறைகளை சொல்ல தயக்கமில்லை ஆனால் குறைகள் உண்டு பல ஜமீன்களில் அக்குறைகள் யாவும் அக்கால பிழைகள் சுயநலம் கொண்டு கட்டிய அவரது அரண்மனையோ அழிந்து விட்டது கொண்டு கட்டிய அவரது அரண்மனையோ அழிந்து விட்டது பொதுநலம் கொண்டு கட்டிய வேலப்பர் கோவிலோ உயர்ந்து நிக்குது பொதுநலம் கொண்டு கட்டிய கோவிலோ உயர்ந்து வெல்க தமிழ் நன்றி